தெலுங்கானா, ஆந்திராவிலாம் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. முதலமைச்சர் வந்து பிரஸ் மீட் வச்சு இந்த மாதிரி நாங்க ஜாதிவாரி கணக்கெடுக்க ரெடியா இருக்கோம், மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்களேன். ஏன்னா பர்சன்டேஜ் கணக்கு எடுத்துட்டா இப்போ வன்னியர் பர்சன்ட் நாங்க இருக்குன்னு சொல்றாங்க, நாங்க தேவேந்திர குல வேளாளர் நாங்க 1 கோடி 1.5 கோடி இருக்கோம்னு சொல்றோம், பறையர் சமுதாயத்துல எத்தனை கோடி இருக்குன்னு சொல்றாங்க, ஒவ்வொரு நாடா சமுதாயத்துல எத்தனை கோடி, எல்லாமே கோடி கோடியா சொல்லும் பொழுது உண்மை தன்மையை அறிய வேண்டும் என்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இப்ப தேவேந்திர குல வேளாளர் இப்ப எங்களுக்கு அரசாணை கொடுத்தாங்க, நாங்க தமிழ்நாட்டுல இருக்க ஃபுல்லா தேவேந்திர குல வேளாளர் தான், அதுல பல உட்பிரிவுகள் இருந்தாலும் கூட தேவேந்திர குல அரசாணையோட நாங்க கேட்கிறோம். அதனால இப்படி நாடார் இருந்தா நாடார்ல பல உட்பிரிவுகள் இருக்கு. ஆனா நாடார்கள் சென்சஸ் கணக்கு தேவை. தேவேந்திர வேளாளர் 1.25 கோடி 1.5 கோடி மக்கள் இருக்கிறாங்க. நாங்க தகுதி உள்ளவங்க, நீங்க எல்லாம் ஏன்பா தகுதி உள்ளவங்க ஆள முடியாதா அப்படிங்கிறத கேள்வி கேட்க நியாயம். அதனால எப்படி சண்டை வரும்னு எனக்கு புரியல. சாதி வாரியா சீட்டு கொடுப்பீங்க, சாதி வாரியா மந்திரி சபை பார்ப்பீங்க, சாதி வாரியா கூட்டம் போடுவீங்க, அதெல்லாம் ஒத்துக்குவீங்க, சாதி வாரியா கணக்கு மட்டும் எடுக்க மாட்டீங்களா? ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியா என்னைக்கு மந்திரி சபைகள் போட்டீங்களோ அன்னைக்கே சமூக நீதி செத்துருச்சு. வேங்கைவயல் விவகாரத்தை வந்து திசை திருப்புதுன்னு சொல்லி என்னைக்கு சம்பவம் நடந்ததோ அன்னைக்கே நான் டிக்ளேர் பண்ணேன். எந்த ஒரு மனிதனும் தன் மலத்தை தன் குடும்பத்திலேயோ தன் குலத்திலேயோ போட மாட்டான். இதுதான் எல்லாருடைய கான்செப்ட். இந்த சகோதரர் திருமாவளவன் அதை தான் கேட்கிறாரு, அது எப்படி இருக்கும்னு கேட்கிறாரு. நீங்க பெரியார வாழ்த்துங்க, கும்பிடுங்க, சாமியாக்குங்க, கடவுளாக்குங்க, அது உங்களுடைய விருப்பம். என்னுடைய விருப்பம் எனக்கு பிடிக்கல, நான் ஒதுங்குறேன்.